இன்றைக்கி நாம் பயங்கர சூப்பரான உங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணிடவே கூடாத ஒரு சூப்பரான ஃபேண்டசி படம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ராஜ்யத்தை காமிக்கிறாங்க. ஒரு ராஜ்யத்தில் நம்மள மாதிரி மனுஷங்களும், இன்னொரு ராஜ்யத்தில் இந்த வித்தியாசமான உயிரினங்கள், அப்புறமா நிறைய மேஜிக் பவர் கொண்ட பாரிஸ், இந்த மாதிரிப்பட்ட ராஜ்யம். அந்த ராஜ்யத்தோட பேர் மோர்ஸ். இந்த மோர்ஸ் ராஜ்யத்தில் ஒரு மரத்தை காமிக்கிறாங்க. அங்கே ஒரு அழகான பொண்ணு இருக்கிறா. இவளோட பேர் தான் மெலிபிஷியன்ட். இவ தான் நம்ம படத்தோட ஹீரோயின். நம்ம ஹீரோயின் பற்றி சொல்லணும்னா இவ தான் இந்த ராஜ்யத்தோட தேவதை. அது போக நிறைய மேஜிக் நம்ம ஹீரோயினுக்கு தெரியும். அது போக அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்லா பழகுவா. ஸோ எல்லாருக்குமே நம்ம ஹீரோயினை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது போக நம்ம ஹீரோயின் ரெண்டு கொம்பும் ரெண்டு ரெக்கைகளும் இருக்கும். இந்த ராஜ்யத்தில் 3 பேரிஸ் இருக்கிறாங்க. அந்த 3 பேரிஸும் அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்க. இப்படி இருக்க இவங்க 3 பேரும் ஒரு நாள் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோயின் அங்கே வந்து என்னன்னு கேட்குறப்போ இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்ம ராஜ்யத்துக்குள்ளே வந்து ஒரு கல்லை திருடிட்டு போகலாம்னு பார்க்குறப்போ அவனை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் வேகமாக அந்த இடத்துக்கு பறந்து போய் அந்த பையன்கிட்ட எதுக்கு உள்ளே மறைஞ்சிருக்க, தைரியமாக வெளியில வா, திருடெல்லாம் கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன் வெளியில வரான். இவன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீபன். அதுவும் அந்த பக்கத்துலேயே மனுஷங்க ராஜ்யம் இருக்குதுல்ல, அங்கே இருந்து தான் அந்த ஸ்டீபன் வந்துருக்கான். ஸோ அவங்ககிட்ட ரொம்பவே பொறுமையாக இந்த மாதிரி திருடெல்லாம் கூடாது, நீ திருடனதை என்கிட்ட கொடு நீ சொன்னதை நம்ம ஸ்டீபனும் அவன் திருடன கல்லை ஸ்டீபன் கொடுக்க நம்ம ஹீரோயின் அந்த கல்லை வாங்கி தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஸ்டீபனை மற்ற உயிரினங்கள் கிட்ட இருந்து காப்பாற்றி அப்படியே அந்த இடத்த விட்டு வெளியில கூட்டிட்டு வர்றான். இதனால நம்ம ஸ்டீபனுக்கு ஹீரோயினை பிடிச்சி போயிருது. ஸோ நம்ம ஹீரோயின்ட்டு அந்த கோட்டையில் வாழ்றது தான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்புறமா நான் கிளம்புறேன்னு சொல்லி ஹீரோயினுக்கு கை கொடுக்க நம்ம ஹீரோயினுக்கு கையை பிடிக்க போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் போட்டிருந்த மோதிரம் நம்ம ஹீரோயினை காயப்படுத்திடுது. ஸோ இந்த மாதிரி தேவதைங்களுக்கு இரும்பு ஆகாது போல ஸ்டீபன் கிட்ட சொன்னதும் அவனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம மோதிரத்தை கலத்தி தூக்கி போட்டுட்டு சரி நான் போயிட்டு வரேங்கிறது போல சொல்லிட்டு கிளம்புறான். இதனால நம்ம ஹீரோயினுக்கு ஸ்டீபனை ரொம்ப பிடிச்சி போயிருது. ஏன்னா இவ்வளோ காயப்படுத்தினதுக்காக அந்த மோதிரத்தையே தூக்கி போட்டுட்டான்ல. ஸோ அந்த ஸ்டீபனையே நினைக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே நாட்களும் போக போக ஸ்டீபனை பார்த்தீங்கன்னா அந்த மோர்ஸில் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட நல்லா பழக ஆரம்பிக்கிறான். இது ஒரு கட்டத்தில் காதலாக மாறுது. அதனால நம்ம ஹீரோயினுக்கு 16வது பிறந்த நாள் வந்ததும் அவள் கிஸ் பண்ணிட்டு இதை நான் உனக்கு உண்மையான அன்போட கொடுத்தேன், ஸோ உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுறான். இப்படியே நாட்கள் போக போக ஸ்டீபனை பார்த்தீங்கன்னா அந்த மோர்ஸ் ராஜ்யத்துக்குள்ளே வர்றதையே குறைச்சிடுறான். ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு ஸ்டீபனை பார்க்காம இருக்க முடியல. இப்படியே நாட்கள் போக போக நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பொண்ணாவே மாறிட்டாங்க. இருந்தாலும் ஸ்டீபன் ஏன் நம்மளை பார்க்க இன்னும் வரலங்கிற சோகம் மட்டும் நம்ம ஹீரோயினை விட்டு போகவே இல்லை. இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மனுஷங்களோட ராஜ்யம் இருக்குதுல்ல, அவனுங்க நம்ம ஹீரோயினோட ராஜ்யத்துக்கு மேலே ஆசைப்பட்டு போர் பண்ணுறதுக்காக நிறைய சோல்ஜர்ஸை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோயின் பார்த்ததும் வேகமாக பறந்து போய் அவங்க முன்னாடி நின்றுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த இடத்துக்கு வரக்கூடாது, ஒழுங்கு மரியாதை திரும்பி போயிருங்கன்னு சொன்னதும் அந்த ராஜாவை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினையே மிரட்டி அந்த ராஜ்யம் எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி சொன்னதும் நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா எல்லாரும் என் கூட வந்து நின்னுங்கன்னு சொன்னதும் பின்னாடி நிற்கிற மரம் செடி.
எல்லாமே அப்படியே உயிரோட வந்து நம்ம ஹீரோயின் பக்கத்தில் நிற்குது. அது போக அந்த வித்தியாசமான உயிரினம் எல்லாமே இருக்குல்ல, அது எல்லாமே நம்ம ஹீரோயினுக்காக வந்து நிற்குது. அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் இடையில போர் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷங்க இந்த பாரிஸ் எல்லாருமே அடித்து பயங்கரமாக துவம்சம் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருமே பயந்து அங்கேருந்து ஓடி போயிடுவாங்க. ஹீரோயினோட ராஜ்யம் வின் பண்ணிருச்சு. அதனால அங்கே இருக்கிற எல்லாருக்குமே நம்ம ஹீரோயினை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது. அது போக அந்த ராஜா தோற்று போயிட்டார்ல, அதனால அவருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பும் சரியில்லை. ஸோ நம்ம ஹீரோயின் மேலேயும் பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹீரோயினை கொலை பண்ணுறவங்களுக்கு என்னோட பொண்ணையும் கல்யாணம் பண்ணி தருவேன், அடுத்து வந்து அவங்க தான் அந்த ராஜ்யத்தோட ராஜா அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறாரு. இதை நாம ஸ்டீபனும் கேட்டிருக்கான். ஸோ வேகமாக நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக அந்த மோர்ஸ் ராஜ்யத்துக்குள்ளே வரான். இங்கே வந்ததுமே நம்ம ஸ்டீபன் மேலே ஹீரோயின் என்னமும் பயங்கர கோவத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தானே பார்க்க வந்திருக்கான். இதனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீபன் ஏதோ சொல்லி சமாளித்து ராஜா ஒன்றை கொலை பண்ண பிளான் போட்டிருக்காரு. ஸோ நீ ரொம்ப சேஃபாயிரு, அதனால தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன்னு சொன்னதும் இதனால நம்ம ஹீரோயினுக்கு மறுபடியும் ஸ்டீபனை பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்டீபனையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ குடிக்க கொடுக்குறான். அதை குடிச்சதுமே நம்ம ஹீரோயின் மயங்கிடுறாங்க. என்னன்னு பார்த்தா இவனுக்கு அடுத்த ராஜா ஆகணும்னு ரொம்பவே ஆசை இருக்கும் போல. அதனால நம்ம ஹீரோயினுக்கு இந்த மாதிரி மயக்க மருந்து கொடுத்து ஹீரோயினை கொலை பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் இருந்தாலும் அவனுக்கும் லைட்டாக பாசம் இருக்கும்ல, அதனால நம்ம ஹீரோயினை கொலை பண்ண மனசே வரல. இருந்தாலும் நம்ம ஹீரோயினோட ரெண்டு ரெக்கையும் வெட்டிட்டு நேராக அந்த நாட்டோட ராஜா கிட்ட வந்து உங்களுக்காக நான் ஹீரோயினை பழி வாங்கிட்டேன், ஸோ அடுத்த ராஜா நான் தாங்கிற மாதிரி சொன்னதும் அந்த ராஜாவும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறாரு. இப்போ அடுத்த நாள் காலையில் ஆகுது. நம்ம ஹீரோயின் மயக்கத்துல இருந்து முழிக்கிறாங்க. முழிச்சதும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமாக வலிக்குது. ஏன்னா ரெண்டு ரெக்கையும் வெட்டிட்டான்ல, இதனால பயங்கரமாக கதறாங்க. போக இத்தனை வருஷம் தன்னை லவ் பண்ணின ஒருத்தனே நமக்கு இந்த அளவு துரோகம் பண்ணிட்டானேன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்ரீமன் எதுக்கு இந்த மாதிரி பண்ணான்னு நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக புரியலை. ஸோ சோகமாக அந்த இடத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வேட்டைக்காரன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு காகத்தை பிடிச்சி கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயினுக்கு மனசு கேட்கல. அதனால அவளோட மந்திர சக்தியை பயன்படுத்தி அந்த காக்காவை ஒரு மனுஷனாக மாத்துறா. அதனால அந்த வேட்டைக்காரனும் காக்காவை கொல்லாமல் அங்கே இருந்து தப்பிச்சு ஓடிடுறான். ஸோ அந்த காக்கால இருந்து மனுஷனாக மாறினவன் நேராக நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து எவ்வளோ அழகாக இருந்தேன், என்ன எதுக்கு இந்த மாதிரி மனுஷனாக மாத்துறான், சரி இருந்தாலும் நீ என்னோட உயிரை காப்பாற்றி இருக்கிற, அதனால கடைசி வரைக்கும் உனக்கு அடிமையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் நம்ம ஹீரோயினால் இப்போ பறக்க முடியாதுல்ல, சரி அப்போ நீ எனக்கு ரெக்கைகளாயிரு அப்படின்னு சொல்லி கூட வச்சுக்கிறான். முதல் வேலையே அந்த ராஜ்யத்தில் என்ன நடக்குது, அந்த ஸ்ரீமன் எதுக்கு எனக்கு துரோகம் பண்ணான்னு பார்த்துட்டு வான்னு சொன்னதும் அந்த காக்காவும் நேராக அந்த மனுஷங்களோட ராஜ்யத்துக்கு வருது. இங்கே வந்து பார்த்தா அந்த ஸ்டீபனுக்கு அந்த ராஜா தன்னோட பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்து அடுத்த ராஜாவை அவனை அறிவிக்கிறாரு. இதை பார்த்ததும் அந்த காக்கா நேராக நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து சொல்ல, ஓ இதுக்காக தான் நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டியான்னு பயங்கர கோவத்தில் கத்துவாங்க பாருங்க. இதனால அந்த ராஜ்யத்துல இருந்து எல்லாருமே பயப்படுறாங்க. அப்புறம் அந்த ஸ்டீபனை எப்படியாவது பழி வாங்கணும்னு வெறியில ஒரு எவில் மாதிரி மாறி உங்களோட ராஜ்யத்திலே ஒரு ராணி மாதிரி சிம்மாசனத்துல வந்து உட்கார்றாங்க.
இதை பார்த்து அங்கே இருக்கிற வித்தியாசமான உயிரினங்கள் எல்லாம் பயப்படுது. இருந்தாலும் நம்ம ஹீரோயினை எதிர்த்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படியே நாட்களும் போக போக அந்த காக்காவும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீபனோட ராஜ்யத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து சொல்லும். இப்படி இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீபனுக்கு குழந்தை பிறக்க போகிற விஷயத்த நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து சொல்லுது. இந்த கேட்ட நம்ம ஹீரோயினும் ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிக்கிறா. அதே மாதிரி அந்த ஸ்டீபனுக்கும் குழந்தை பிறக்க அதை ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி ரெடி பண்ணி எல்லா ராஜ்யத்துலையும் இருந்து அந்த பிறந்த குழந்தைய விஷ் பண்ண சொல்லி வர சொல்லியிருக்கிறான். அதே மாதிரி அந்த 3 பேரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அந்த குழந்தைய விஷ் பண்ணுறதுக்கு வந்துருக்குது. ஸோ அந்த பேரி அந்த சின்ன குழந்தைய பார்த்து நீ எப்பவும் ரொம்ப அழகாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி விஷ் பண்ணுது. அடுத்த பேரி பார்த்தீங்கன்னா என்ன போல நீ எப்பவும் சந்தோஷமா விளையாண்டுட்டு இருப்ப அப்படிங்கிற மாதிரி அதோட விஷ் பண்ணுது. மூணாவது பேரி வந்து விஷ் பண்ணலாம்னு வரும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வர்றா. அதை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. அந்த மூணாவது பேரையும் நீ இந்த மாதிரி இந்த சின்ன குழந்தை எதுவும் பண்ணக்கூடாது, ஸ்டாப் பண்ணு இருந்தாலும் அந்த 3 பேரையும் அடித்து தள்ளி விட்டுட்டு நானும் இந்த குழந்தைய விஷ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லி நேராக அந்த குழந்தைகிட்ட வந்து நீ எப்பவும் ரொம்ப அழகாக இருப்ப, ரொம்பவே சந்தோஷமா இருப்பங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினை விஷ் பண்ணுறா. இதை பார்த்தா ஸ்டீபனும் பயந்துக்கிட்டே இருக்கான், ஐயோ வேற எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு. அதே போல் நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உன்னோட 16 வயசு முடிகிறதுக்குள்ளேயே நீ ஒரு ஸ்பின்னிங் மில்லில் இருக்கிற ஊசியில் கை வச்சு நீ அந்த இடத்துலயே தூங்க ஆரம்பிச்சிருவ, அதுக்கப்புறம் நீ முழிக்கவே மாட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபத்தையும் கொடுக்குறா. இதனால அந்த ஸ்டீபனையும் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இந்த மாதிரி பண்ணிடாத அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கேட்குறான். இருந்தாலும் நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா நீ இந்த சாபத்துல இருந்து மீண்டு வரணும்னா உண்மையான அன்பு இருக்கிறவங்க ஒரு கிஸ் கொடுக்கணும், அப்படி கொடுத்தா மட்டும்தான் இந்த சாபத்துல இருந்து உன்னால மீண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறா. ஏன்னா 16 வயசுல நம்ம ஹீரோயினுக்கு இந்த ஸ்டீபன் உண்மையான முத்தம் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு வந்திருப்பான். அதுக்கப்புறத்துல இருந்து நாம ஹீரோயினை பார்க்க வந்திருக்கவே மாட்டான். ஸோ உண்மையான முத்தம்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு நம்ம ஹீரோயினுக்கும் தெரியும், அந்த ஸ்டீபனுக்கும் தெரியும். அதனால இந்த ஸ்டீபன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பின்னிங் மில் இருக்கிற அது இந்த ராஜ்யத்தில் எவ்வளோ இருக்குதோ அது எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து இனி இதை யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொளுத்திடுறான். அப்புறம் அவனோட குட்டி குழந்தைய எடுத்துட்டு அந்த 3 பேரிஸ் கிட்ட வந்து இந்த குழந்தைய நீங்கள் 16 வயசு வரை பத்திரமா பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி அந்த 3 பேரிஸ் கிட்டையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறான். அப்புறம் எப்படியாவது நம்ம ஹீரோயினை கொலை பண்ணிடணும், இங்கே இருக்கிற நிறைய சோல்ஜர்ஸை அந்த மோர்ஸ் ராஜ்யத்துக்கு அனுப்பி வைக்கிறான். ஆனால் நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அவளோட மந்திர சக்தியை யூஸ் பண்ணி அவளோட ராஜ்யத்துக்கு வெளியே பெரிய வேலி மாதிரி போட்டு வைப்பா. அதே டைமில் அந்த 3 பேரிஸும் என்ன பண்ணுதுன்னு பார்த்தா அந்த சின்ன குழந்தைய தூக்கிட்டு காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு வீட்டுக்கு வருது. இந்த வீட்டுக்கு வந்ததும் சரி நாம இந்த சின்ன குழந்தைய வளர்க்கணும்னா பேரிஸாக இருந்தால் முடியாது, நாம மனுஷியா மாறலாம்னு சொல்லி 3 பேரும் ஒரு ஆன்டி போல மாறிடுறாங்க. அப்புறம் இதெல்லாம் அந்த காக்கா போய் பார்த்துட்டு வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல நம்ம ஹீரோயினும் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற வீட்டுக்கு வந்து அந்த சின்ன குழந்தைய பயமுறுத்தலாம்னு பார்க்குறா. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா பயப்படாமல் க்யூட்டாக சிரிக்குது. நம்ம ஹீரோயினும் அதை பார்த்துட்டு அங்கே இருந்து கிளம்பிடுறா.
அதே போல் அந்த 3 பேரிஸும் சின்ன குழந்தைய வளர்த்ததே கிடையாதுல்ல, அதனால பசினால குழந்தை கத்துது. ஸோ இந்த பேரிஸையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது கேரட்டையும் முள்ளங்கியும் கொண்டு வந்து சின்ன குழந்தைகிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்தா அந்த காக்காவாலேயே பொறுத்துக்க முடியல. ஸோ என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா பால் வடிகிற ஒரு ஃப்ளவரை எடுத்துகிட்டு வந்து நேராக அந்த குழந்தையோட வாய்க்குள்ளே வைக்குது. அப்புறம் அந்த காக்காவை அந்த தொட்டிலையும் ஆட்டி விட்டு அந்த குழந்தைய தூங்க வைக்குது. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுறா. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 பேரிஸ்குள்ளேயும் சண்டை மூட்டி விட அந்த சின்ன குழந்தை மட்டும் தனியாக நடந்து போகுது. போகும்போது அங்கே பெரிய பள்ளம் போல இருக்குது. அந்த பள்ளத்துக்கு நேராக தான் நடந்து போகுது. இதை பார்த்து அந்த காக்காவுக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவளோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அந்த குழந்தைய சூப்பராக காப்பாற்றிடுறா. இந்த காக்காவுக்கும் நம்ம ஹீரோயின் பண்ணுறதை பார்த்து சுத்தமாக புரியவே இல்லை. இப்படி இருக்க அந்த சின்ன குழந்தையும் அப்படியே நடந்து வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஹீரோயினும் என்ன சொல்றதுன்னே தெரியல. அவளும் வேற வழி இல்லாமல் அப்படியே தூக்க அந்த சின்ன குழந்தையும் ஹீரோயினோட ட்ரெஸ் எல்லாம் அப்படியே தொட்டு பார்க்குது. மண்டையில இருக்கிற கொம்பையும் தொட்டு பார்த்து விளையாடுது. இப்படியே நாட்கள் போக போக நம்ம ஹீரோயினுக்கு அந்த சின்ன குழந்தைய பார்க்காம இருக்கவே முடியல. அதனால யாருக்கும் தெரியாம அந்த காட்டுல இருக்கிற அந்த வீட்டுக்கு வந்து அந்த சின்ன குழந்தைய அவளுக்கே தெரியாம நல்லா பாத்துக்கிறா. அதே டைம் அந்த சைடு அந்த ஸ்டீபன் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினை எப்படியாவது கொலை பண்ணிடணும்னு அவளுக்கு மெட்டலாக தானே ஆகாது, அதை வச்சு எவ்வளோ ட்ரை பண்ணி ஹீரோயினை அட்டாக் பண்றதுக்காக ஆள் அனுப்பி விட்றான். ஆனால் நம்ம ஹீரோயின் அவளோட மேஜிக் பவர்லாம் யூஸ் பண்ணி வர்ற எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணி திருப்பி அனுப்பி விட்டுருவா. இப்படியே நாட்களும் வருஷங்களும் போக போக இந்த சின்ன குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய பொண்ணாக மாறிட்டா. அவளும் நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல எப்படியெல்லாம் இருந்தாலும் அப்படியே எல்லா மிருகங்கள்கிட்டையும் நல்லா அன்பாக இருக்கிறா. இதெல்லாம் ஒரு சைடு நம்ம ஹீரோயின் அவளுக்கே தெரியாமல் பார்த்துட்டு இருக்கிறா. இப்படி இருக்க ஒரு நாள் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த மோர்த்தோட வேலி இருக்கும்ல, அதை தாண்டி அந்த சின்ன பொண்ணு பார்த்துட்டு வேலிக்கு அந்த சைடு என்ன இருக்குன்னு பார்க்க இந்த வேலியை தாண்டி அப்படியே உள்ளே போகிறா. உள்ளே போய் பார்த்தா பயங்கர ஆச்சரியம். ஏன்னா இங்கே தான் மேஜிக் பவர் கொண்ட நிறையா உயரம் இருக்குதுல்ல. இதெல்லாம் பார்த்து அப்படியே மெய் மறந்து நின்றுட்டே இருக்கிறப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. அந்த சின்ன பொண்ணு அந்த சத்தம் கேட்குற அந்த இடத்த பார்த்து நீங்கள் இருக்கிறது எனக்கு தெரியும், பயப்படாமல் வெளியே வாங்க அப்படிங்கிறது போல சொல்ல நம்ம ஹீரோயின் தான் அந்த இடத்துல இருக்கிறா. நான் பயம்லாம் படல, நீ தான் என்ன பார்த்தா பயந்துருவான்னு சொல்ல, இல்லை இல்லை நான் பயப்பட மாட்டேன், நீங்கள் வெளியில வாங்கங்கிறது மாதிரி இந்த சின்ன பொண்ணு சொல்ல நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வெளியில வர்றா. ஹீரோயினை பார்த்து பயப்படுவான்னு பார்த்தா ரேண்டமாக நம்ம ஹீரோயினை வந்து கட்டி பிடிச்சி உங்களை எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்ல, இப்படியா என்ன உனக்கு எப்படி தெரியும்ங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்டதும், இல்லை சின்ன வயசுல இருந்து நீங்கள் என் கூடவே இருக்கிற மாதிரி எனக்கு தோணும், நீங்கள் தான் என்னை பாதுகாத்துக்கிட்ட மாதிரியும் எனக்கு தோணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிட்ட பாசமாக பேச நம்ம ஹீரோயினுக்கும் அந்த சின்ன பொண்ணை பிடிச்சி போயிடுது. அப்புறம் அந்த காக்காவும் மனுஷனா மாதிரி நம்ம ஹீரோயின்கிட்ட வந்து இன்ட்ரோ ஆகிக்கிறான். நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா மோர்ஸில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் அந்த சின்ன பொண்ணை சுற்றி காமிக்கிறா. சின்ன பொண்ணுக்கும் மோர்ஸை ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ நேராக நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து மீதி இருக்கிற எல்லாருக்கும் ரெக்கை இருக்குது, உங்களுக்கு ரெக்கை இல்லையான்னு கேட்டதும் இல்லை இல்லை எனக்கும் ரெக்கை இருந்துச்சுன்னு சொன்னதும், அப்படியா உங்களுக்கு ரெக்கை எவ்வளோ பெருசாக இருக்கும்னு கேட்டதும் அது என்னை விட ரொம்ப பெருசாக இருக்கும், நான் தான் ரெக்கையை ரொம்ப ரொம்ப நம்பினேன், அதை வச்சு நாம வானத்தெல்லாம் தாண்டி பறப்பேன் தெரியுமா, ஆனால் இப்போ அந்த ரெக்கை என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே சோகமாக சொல்கிறா.
இப்படி இருக்க இந்த சைடு ஸ்டீபனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹீரோயின் நம்மளை பழி வாங்க வருவா அப்படின்னு ரொம்பவே பயந்து போய் அந்த ராஜ்யம் ஃபுல்லாகவே மெட்டலால் ரொம்பவே கவர் பண்ணி வச்சுக்கிறான். இப்படி இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது. இதனால என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நான் போட்ட சாபத்தை நானே வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி எவ்வளோ அவளோட மேஜிக் பவரை வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறா. ஆனால் அந்த சாபம் போகிறது போல தெரியல. ஏன்னா அந்த சாபத்தை யாராலையுமே நீக்க முடியாது. உண்மையான அன்போடு யார் முத்தம் கொடுக்குறாங்களோ அப்போதான் அந்த சாபம் போகும். இதை நினச்சி நம்ம ஹீரோயினுக்கும் என்ன பண்ணுறது தெரியல. அப்படியே கட் பண்ணால் நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்குது. நம்ம சின்ன பொண்ணையும் பார்த்தீங்கன்னா மோர்ஸுக்குள்ளே அடிக்கடி நம்ம ஹீரோயின் கிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறப்போ நம்ம ஹீரோயின் அந்த சின்ன பொண்ணை கூப்பிட்டு நீ ரொம்பவே தைரியமாக இருக்கணும், எப்போதுமே சந்தோஷமா இரு சரியா, இனிமே தான் உன்னை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் எனக்கு 16 வயசு ஆக போகுது, அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக இந்த மோர்ஸுக்குள்ளே மட்டும்தான் இருப்பேன், உங்கள் கூட தான் இருப்பேன், ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு நான் இதை என்னோட ஆண்டிஸ் 3 பேர்கிட்டையும் சொல்லி பெர்மிஷன் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அங்கேருந்து அவளோட வீட்டுக்கு வர ஆரம்பிக்கிறா. அப்படி வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா இளவரசன் அந்த வழியாக வரான். அவன் அந்த பொண்ணை பார்த்ததும் நான் அந்த ஸ்டீபன் ராஜ்யத்தை தேடி போயிட்டு இருக்கிறேன், அங்கே போகிற வழி உங்களுக்கு தெரியுமான்னு அந்த சின்ன பொண்ணை பார்த்து கேட்டுட்டு இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ அழகான பொண்ணா அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு அந்த இளவரசனுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. சின்ன பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா இளவரசனை பிடிச்சி போயிடுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரமாக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அப்படி போகும்போது நீங்கள் திரும்பி இந்த வழியாக தான் வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன பொண்ணு கேட்க, ஆமாம் நான் இந்த வழியாக தான் வருவேன்னு சொல்லிட்டு இளவரசனும் அங்கேருந்து கிளம்பிடுறான். இங்கே இப்படி நடந்ததை நம்ம ஹீரோயின் அந்த காக்காவும் இருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த காக்கா நம்ம ஹீரோயின் கிட்ட ஒருவேளை இவன் உண்மையான அன்பு வச்சு கிஸ் பண்ணுனா அந்த சாபம் போயிடும்ங்கிறது போல சொன்னதும், இல்லை இல்லை அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, இப்படி தான் என்னோட வாழ்க்கையில் நடந்துச்சு, ஆனால் அவன் என்னை விட்டு தூரமாக தான் போனான், உண்மையான அன்பு இல்லைங்கிற மாதிரி சொன்னதும் உங்களுடைய வாழ்க்கையில் வேணாம் நடக்காமல் இருக்கலாம், இந்த சின்ன பொண்ணோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்குங்கிற மாதிரி அந்த காக்கா மனுஷன் சொல்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணு வந்து 3 ஆண்டிக்கிட்டே இந்த மாதிரி 16 வயசு வந்துருச்சு இல்லை, ஸோ இனிமேல் நான் அந்த மோர்ஸில் தான் இருக்க போகிறேங்கிற மாதிரி சொல்ல அந்த 3 பேரிஸில் ஒரு பேரிஸ் கோமா, நீ இவ்வளோ நாள் அங்கே தான் போயிட்டு வரியா, அங்கே இருக்கிறது யார் தெரியுமா, அந்த ஹீரோயின் தான் இந்த மாதிரி சாபம் கொடுத்தாங்க, இந்த ஸ்டீபன் ராஜா இருக்கார்ல அவர் தான் உன்னோட அப்பா அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்றா. இதை கேட்டு தான் அந்த சின்ன பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி நேராக நம்ம ஹீரோயின் கிட்ட நீங்கள் தான் எனக்கு சாபம் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ ஆமாம் நான் தான் உனக்கு சாபம் கொடுத்தேங்கிற மாதிரி எல்லா உண்மையும் ஒத்துக்கிறா. நம்ம சின்ன பொண்ணையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மேலே பயங்கர கோவத்தில் நேராக அவளோட அப்பாவை தேடி போற ஆரம்பிக்கிறா. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ நாம சீக்கிரமாக சாபத்தை போக்க இளவரசனை கண்டுபிடிக்கணும், அவனால தான் இவாகிட்ட இருக்கிற சாபத்தை போக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இளவரசனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் அந்த சின்ன பொண்ணு அவளோட அப்பாவான ஸ்டீபனை வந்து பார்க்க, ஸ்டீபனையும் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் கழிச்சு பொண்ணு வந்து இருக்கிறாங்கிற சந்தோஷத்துல இல்லாமல் ஒரு நாள் முன்னாடியே நீ இந்த இடத்துக்கு வந்துட்ட, சரி இவளை ஒரு ரூம்குள்ளே அடைச்சி வைங்க, வெளியில விட்டுறாதுங்கன்னு சொல்லி சின்ன பொண்ணை பாதுகாப்பாக ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி வைக்க சொல்கிறான். இந்த டைமில் அந்த 3 பேரிஸ் இருக்காங்கல்ல, அவங்க மறுபடியும் பேரிஸாக மாறிடுறாங்க. ஸோ சந்தோஷத்தில் வேகமாக அவங்களும் அந்த கோட்டைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஹீரோயினும் இந்த இளவரசனை கண்டுபிடிச்சி அவனை மயக்கி இந்த காக்கா மனுஷனை குதிரையாக மாற்றி அது மேலே இளவரசனை உட்கார வச்சு அவளும் வேகமாக அந்த கோட்டைக்கு வர ஆரம்பிக்கிறா. இந்த சைடு அந்த சின்ன பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 16 வயசு பிறந்த நாள் முடிய போகுது. அதனால அவளோட விரல்ல ஏதோ பண்ண ஆரம்பிக்குது. அது போக இவளோட பேரை சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரியும் கேட்குது. அந்த வாய்ஸை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாலே போகிறா. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பின்னிங் மில் எல்லாத்தையும் ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சாங்கல்ல, அந்த ரூமுக்குள்ளே இருந்து தான் சத்தம் வருது. ஸோ அந்த சின்ன பொண்ணும் அதெல்லாம் அந்த மரம் திறந்து உள்ளே போய் பார்த்தா அங்கே ஒரு ஸ்பின்னிங் மில்லோட ஊசி அப்படியே நீண்டுட்டு நிற்குது. அந்த சின்ன பொண்ணு என்ன நினைச்சாலும் தெரியல, வேகமாக போய் அந்த ஊசி மேலேயே கையை வச்சிடுறா. அதனால பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட்ல இருந்து அந்த சாபத்துக்கு உள்ளாகி அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறா. இப்படி அந்த சாபம் அவ மேலே வந்ததும் நாம ஹீரோயினுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஆகுது. ஸோ அதை நினச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அப்புறமா வேகமாக அந்த கோட்டைக்கு வந்து பார்த்தா இங்கே பார்த்தா ஏகப்பட்ட மெட்டலை வச்சு ஒரு வேலி போல் பண்ணி வச்சுருக்காங்க. அதே டைம் அந்த சின்ன பொண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டில் தூங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஸ்டீபன் அந்த 3 பேர்த்தையும் பிடிச்சி பயங்கரமாக திட்டுறான். அப்போ அதுங்க உண்மையான முத்தம் யாராவது கொடுத்தா முளைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் உண்மையான முத்தம்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு அந்த ஸ்டீபனும் கோபமாக சொல்லிட்டு அங்கே இருந்து வெளியே கிளம்பிடுறான். அதே டைம் நம்ம ஹீரோயினும் அந்த மெட்டல் எல்லாத்தையும் தாண்டி அந்த சின்ன பொண்ணுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கோட்டைக்குள்ளே வந்துடுறா. அப்புறமா அந்த சின்ன பொண்ணு தூங்கிட்டு இருக்கிற ரூமுக்கு வெளியிலேயே அந்த இளவரசனை போட்டுட்டு அப்படியே ஒளிஞ்சுக்கிறா. அப்போ அந்த 3 பேரிஸும் கதவை திறக்க வெளியில பார்த்தா இவன் திரு திருன்னு நின்றுட்டு இருக்கிறான். இது எந்த இடம்னு கேட்டதும் இது ஸ்டீபனோட அரண்மனைன்னு சொன்னதும், ஓ இதை தான் நான் தேடி வந்துட்டு இருந்தேன், நானும் ஒரு இளவரசன் தான், அவரை பார்க்கணும்னு சொன்னதும், ஓ நீ இளவரசரா, டக்குன்னு உள்ளவான்னு சொல்லி அவனை இழுத்து போட்டு கதவை மூடி நம்ம சின்ன பொண்ணு இளவரசர்கிட்ட காட்டுறாங்க. ஓ இந்த பொண்ணா, இவா ஏன் தூங்கிட்டு இருக்கிறான்னு கேட்டதும் இந்த 3 பேரிஸும் இதுவரை நடந்த கதை எல்லாத்தையும் அந்த இளவரசர்கிட்ட சொல்லி சீக்கிரமா அவளுக்கு கிஸ் பண்ணு, அப்போதான் அவள் கண்முழிப்பாங்கிற மாதிரி சொன்னதும், நானே இந்த பொண்ணை ஒரு வாட்டி தான் பார்த்துருக்குறேன், சரி உங்களுக்காக கிஸ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணுக்கு மொத்தத்தையும் கொடுக்குறான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணு கண் முழிக்கல. இதை ஒளிஞ்சு நின்று பார்த்து நம்ம ஹீரோயினும் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அப்புறம் அந்த 3 பேரையும் இளவரசரை திட்டி உங்களுக்கு ஒழுங்காக முத்தம் கொடுக்க கூட தெரியல, சீக்கிரமாக வெளியில் போங்கன்னு சொல்லி அப்படியே வெளியில் போயிடுறாங்க. அப்புறமா ஹீரோயின் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட வந்து, உனக்கு இவ்வளோ பெரிய பாவம் பண்ணதை நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறேன், அன்னைக்கு நான் பயங்கர கோபத்தில் இருந்தேன், பழி வாங்கணும்னு வெறியில் இருந்தேன், அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஆனால் நீ என்னோட வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு மறுபடியும் எல்லா சந்தோஷமும் கிடச்சிது. ஆனால் இந்த சமயத்தில் நீ இப்படி ஆகிட்ட, என்ன மன்னிச்சிரு, ஆனால் நான் உயிரோடு இருக்கிற வரை உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு அந்த சின்ன பொண்ணு கன்னத்தில் கிஸ் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த காக்கா மனுஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். ஸோ அங்கேருந்து கிளம்பலாம்னு இருக்கிறப்போ அந்த சின்ன பொண்ணு கண் முழிக்கிறா.
ஸோ உண்மையான அன்போடு கொடுக்குற முத்தம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இதை பார்த்து நம்ம ஹீரோயினும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. அதே போல் இந்த ஸ்டீபனுக்கு நம்ம ஹீரோயின் இங்கே தான் இருக்கிறான்னு தெரிய வருது. அதனால என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தப்பிச்சு போகிற கேப்பில் இந்த மெட்டலால் உருவாக்குன வலையை ஹீரோயின் மேலே போட்டு பிடிச்சிடுறான். ஸோ நம்ம ஹீரோயினால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறமா வந்து நம்ம ஹீரோயினை அடிப்பான் பாருங்க, பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்கும். இந்த சின்ன பொண்ணு வந்து தடுக்க ட்ரை பண்ணுறா. ஆனால் அவளையும் பிடிச்சி வச்சிடுறாங்க. ஸோ அந்த காக்காவும் எவ்வளோ ட்ரை பண்ணுது, ஆனால் அது சின்னதாக தானே இருக்குது. ஸோ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னு ரொம்ப ட்ரை பண்ணி இந்த காக்காவை பெரிய ட்ராகனாக மாற்றிடுறாங்க. அதனால எல்லா சோல்ஜர்ஸையும் அது அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. சின்ன பொண்ணு மட்டும் தப்பிச்சு மேலே இருக்கிற ஒரு ரூமுக்கு போகிறா. அங்கே இருந்து பார்த்தா நம்ம ஹீரோயினோட ரெக்கையை ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே தான் அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போவுமே அது கிட்ட தான் இருக்குது. இதை பார்த்ததுமே இதை எப்படியாவது ரிலீஸ் பண்ணிடணும்னு சொல்லி இந்த கண்ணாடி பெட்டி அப்படியே கீழே தள்ளி விட ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறா. அதே டைம் இந்த டிராகனையும் பார்த்தீங்கன்னா பிடிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோயினையும் மெட்டலால் உருவாக்குன இந்த பிளாக்கை வச்சு கம்ப்ளீட்டாக லாக் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறப்போ தான் அந்த சின்ன பொண்ணு கரெக்டாக அந்த ரெக்கையாக இருக்கிற கண்ணாடி பெட்டியை கீழே தள்ளி விட அது உடஞ்சி வேகமாக அந்த ரெண்டு ரெக்கையும் பறந்து வந்து நம்ம ஹீரோயினோட உடம்புல வந்து மாட்டிக்குது. அவ்வளோதான், இப்போ நம்ம ஹீரோயினால் பறக்க முடியல. ஸோ அவங்க அங்கே இருக்கிற எல்லா சோல்ஜரையும் அடித்து போட்டுறா. அப்புறமா அங்கே இருந்து வெளியில் போயிடலாம்னு பார்த்தா அந்த ஸ்டீபன் மறுபடியும் விடாமல் ஒரு டவர் மேலே நின்று நம்ம ஹீரோயினை பிளாக் பண்ணுறான். இருந்தாலும் நம்ம ஹீரோயின் அந்த ஸ்டீபனை பிடிச்சி போட்டு கொல்ல மனசு இல்லாமல் போடா போடா பொழைச்சி போடான்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு அங்கே இருந்து கிளம்பும் போது மறுபடியும் வந்து நம்ம ஹீரோயினை பிடிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயின் பறக்க ஆரம்பிக்கிறா. ஆனால் இவனால் தான் பறக்க முடியாதுல்ல, அதனால மேலே இருந்து கீழே விழுந்து அந்த இடத்துல அந்த ஸ்டீபன் செத்து போகிறான். ஸோ எல்லாருமே அங்கே நார்மல் ஆகுது. கட் பண்ண அடுத்த சீன்லேயே அந்த மோர்ஸை காமிக்கிறாங்க. இத்தனை வருஷம் இருட்டாக இருந்த அந்த இடம் பழைய மாதிரி சந்தோஷமாக மாற ஆரம்பிக்குது. அதே டைமில் இந்த இடத்தோட இளவரசியாக அந்த சின்ன பொண்ணை தான் நம்ம ஹீரோயின் வைக்கிறாங்க. ஸோ எல்லா வித்தியாசமான உயிரினங்களும் அந்த சின்ன பொண்ணுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்குது. அதே டைமில் அந்த இளவரசன் இருக்கான்ல, அவனும் இங்கே வந்து இந்த சின்ன பொண்ணு கூட சேர்ற மாதிரி காமிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் அந்த காக்கா மனுஷனும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே இந்த படத்தையும் ரொம்ப சூப்பராக முடிக்கிறாங்க. இது போக இந்த படத்தோடைய செகண்ட் பார்ட் வேறு இருக்குது. அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.